வணக்கம். கோமல் வி மித்ர ரூபிணி. திருப்புகழ் தலம் பழமுதிர்ச்சோலை. காரணமதாக வந்து புவி மீதே காலனனு காதி செய்து கதி காண நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறுமுக மாறிரண்டு விழியோனே சூரர் கிளை மாளவென்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே ஞான நடமே புரிந்து வருவாயே வருவாயே வருவாயே. திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவ. அருணகிரிநாதர் பெருமான் அருளிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பாடியவர் என்னுடைய மகன் வழி பேத்தி மித்ர ரூபிணி. அருண அருள்நந்தி சிவாச்சாரியார் ஒரு கருத்து சொல்லியிருப்பார். இறைவனை நோக்கி பல பிறவிகளிலே தொடரக்கூடிய உயிர்கள் முற்பிறவியிலே எந்த இடத்தில் விட்டதோ அதற்கு மேல் அதை வளர்த்தெடுக்க வேண்டி தக்க இடத்திலே தக்க குலத்திலே தக்க குடும்பத்திலே வந்து பிறக்க வைப்பார் என்று. அதுதான் இங்கே நிகழ்கிறது. கோமல் சேகர் வணக்கம்.